அந்த பள்ளியின் ஆசிரியர் வந்து பரிசினை பெற்றுக் கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். எஸ் சந்தியா இரண்டாம் இடம், ராஜகுமாரி முதலிடம், புனித பிளம்நாள் மேல்நிலைப்பள்ளி பன்னிரெண்டாம் வகுப்பில் முதலிடம். எம் ரிஸ்வானா பேகம் புனித பிளம்நாள் மேல்நிலைப்பள்ளி.
முதல் பரிசாக மூவாயிரம் பரிசு பொருள் பிரீஃப் கேஸ் சான்றிதழ் உட்பட தொல்காப்பியன் கல்வி அறக்கட்டளை சார்பாக எழுச்சி தமிழர் அவர்கள் வழங்குகிறார். சந்தியா இரண்டாம் பரிசு இரண்டாயிரம். மூன்றாம் பரிசு ரிஸ்வானா பேகம் இரண்டாம் பரிசு அதே பள்ளியில் இரண்டு இரண்டாம் இடத்தை. அடுத்ததாக பனிரெண்டாம் வகுப்பில் மூன்றாம் இடம் பிடித்த திருவருட்செல்வன், அது பள்ளியின் ஆசிரியர். அடுத்ததாக தலைமை அரசு மேல்நிலைப் பள்ளியில் மாணவர்கள் வரி புரிந்துள்ளீர்களா? தலைமை சந்தியா பனிரெண்டாம் வகுப்பில் முதலிடம் பெற்ற மாணவர்கள். ரொக்கமாக மூவாயிரம் பரிசு பொருள் பிரீஃப் கேஸ். இரண்டாம் இடம் ஜே துர்கா. துர்கா வந்துறீங்களா?
மூன்றாம் பரிசு தனுஷா, பன்னிரெண்டாம் வகுப்பில். அனைவரும் கைத்தட்டி அவர்களை ஊக்கப்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறோம். பத்தாம் வகுப்பில் புனித பிலோமினால் மேல்நிலைப் பள்ளியில் முதல் மூன்று மாணவர்கள் வருகை. சிவதர்ஷினி, சிவதர்ஷினி ரொக்கமாக இரண்டாயிரம் பரிசு பொருள் பிரீஃப் கேஸ். கைத்தட்டுமாறு கேட்டுக்கொள்கிறோம். காயத்ரி ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு பிரீஃப் கேஸ். அக்ஷயா, அப்பள்ளியின் ஆசிரியர்கள் வரை புரிந்துள்ளீர்களா? ஆசிரியர் வரை வரும். ரொக்கம் ஆயிரம் ரூபாய் பிரீஃப் கேஸ் நினைவு பரிசு. அடுத்ததாக சொந்த அங்கனூர் கிராமத்தில் முதலிடம் பெற்ற விஷால் மாணவனுக்கு ஓ விஷால் பக்கம் இரண்டாயிரம் நினைவு பரிசு பிரீஃப் கேஸ்.
இரண்டாம் இடம் தமிழ்ச்செல்வன் அங்கனூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில். பள்ளி துவங்கியதிலிருந்து இதுவரை அதிக மதிப்பெண் பெற்றது இந்த ஆண்டுதான் நானூத்தி எழுபத்தி ஆறு, நூறு சதவீதம் தேர்ச்சி இந்த ஆண்டு. கௌசல்யா மூன்றாம் இடம். கௌசல்யா.
ஒரு நிமிஷம்
அயன்தத்துடன் அடுத்ததாக முதலிடம் பத்தாம் வகுப்பில் கீர்த்திகா. ரொக்கமாக இரண்டாயிரம் பரிசு பெறுகிறது. அயன்தத்தனூர் பள்ளியில் பத்தாம் வகுப்பில் முதலிடம் பெற்றுள்ள சந்திரலேகா பரிசு தொகை இரண்டாயிரம் பிரீஃப்கேஸ். இரண்டாம் இடம் சந்திரலேகா அயந்தத்தனூர் அரசு உயர்நிலைப் பள்ளியில். இரண்டாம் இடம் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு பிரீஃப்கேஸ். மூன்றாம் இடம் சுஜிதா.
சுதா, ஏய், அத அனுப்ப விட வேண்டியதானே மேல? அது அதை கூப்பிடு. மேல அங்க போல.
அயந்தத்தனூர். சன்னாசி நல்லூர் பத்தாம் அரசு உயர்நிலைப் பள்ளியில் முதலிடம் பெற்றுள்ள கே ராகுல் பக்கத்தால ஊர்ல. இரண்டாம் இடம் பெற்றுள்ள முத்தரசு முத்த முத்தரசி வரலையா? வரலையாப்பா?
சே செல்வம் மூன்றாம் இடம் பெற்றுள்ள சே செல்வம் அடுத்ததாக பரிசு தொகையும் வருத்தப்பட்டார். ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டு அவர். அடுத்ததாக தளவாய் பள்ளியை சேர்ந்த பத்தாம் வகுப்பு மாணவர்கள் முதலிடம் பெற்றுள்ள அன்புமணி, முதல் பரிசாக இரண்டாயிரம் பிரீஃப் கேஸ். அன்பு செல்வன் ஆயிரத்தி ஐநூறு ரூபாய் ரொக்க பரிசு. மூன்றாம் பரிசு சசிகுமார். நமது பள்ளியில் என் எம் எம் எஸ் அப்படின்னு தேசிய தேர்வில் தேர்ச்சி பெற்று ஸ்காலர்ஷிப் வழங்கும் ஜெயஸ்ரீ அவர்களுக்கு நமது அறக்கட்டளை சார்பாக நினைவு பரிசு வழங்கி அவரை ஊக்கப்படுத்த உள்ளோம். ஜெயஸ்ரீ சான்றிதழும் பிரீஃப் கேஸும் வழங்க உள்ளோம்.